ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்துருக்கேன்னா இங்கே பழைய குற்றாலம். இதுதான் கார் பார்க்கிங்கு. சீசன் நல்லா பீக்கில் இருக்குது. போன வாட்டி வந்தோம், நம்மளால் வேறு என்ன ஓவர் ஃப்ளோ தண்ணி நிறையா இருந்தாலும் போன வாட்டி குளிக்க விடல. இந்த வாட்டி உள்ளே போகிறோம், குளிக்க விட்றாங்களான்னு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். நிறையா மக்கள் வந்துருக்காங்க. நான் கூட நினச்சேன் வீக் டேஸ் தான் வருவாங்கன்னு. குற்றாலத்துலேருந்து பஸ் ஏறினா இங்கே வந்து இறங்கிக்கலாம். இங்கே வந்தால் நல்லா குளிச்சுட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணலாம். கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது குற்றாலத்துலேருந்து. ஆட்டோ வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா இங்கே வந்து இறக்கிடுவாங்க. பஸ்ஸுக்கு வந்து 10 ரூபா தான் டிக்கெட்டு, ஆட்டோக்கு 50 ரூபா. பஸ்ஸு பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். லேடிஸ்க்கு ஃப்ரீ, இது கிடையாது. எல்லாம் குளிச்சுட்டு வந்து சூடாக அந்த வடை அந்த டீ சாப்பிட்டோன்னா அது வேறு லெவல் டேஸ்ட்டு. குளு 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 குளுன்னு இருக்கும். நல்லா குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு லெவலு. அந்த கார் பார்க்கிங்லேருந்து இங்கே வர்றதுக்கு 10 ரூபா பஸ் சார்ஜு. அழகாக வந்து இறங்கிடலாம். முன்னாடினா அங்கேருந்து இவ்வளோ தூரம் கார் பார்க்கிங் விடுவாங்க. ஸோ இப்போ வந்து இங்கேயோட அப்படியே நிறுத்திடுறாங்க. லேடிஸ்க்கெல்லாம் ஃப்ரீ தான், ஜென்ஸுக்கு மட்டும்தான் இது. நாங்கள் அப்படியே பழைய குற்றாலத்தை போய் கொஞ்ச நேரம் குளிப்போம். இங்கே நிறைய ஃபுட்டு கடைலாம் இருந்தது, சாப்பாடு கடை, அந்த முயல் எல்லாம் வச்சு போட்டிருப்பான். என்னன்னு தெரில, இப்போ அந்த கடை கிடையாது. அங்கேயும் அப்படி தான். இங்கே நம்ம மெயின் ஃபால்ஸ்லேயே நிறையா கடை இருந்தது, ஹோட்டலு, இந்த சிப்ஸ் கடைலாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் அதுவும் கிடையாது. அங்கே கிளாக் ரூம் ஒன்று இருக்கும் அந்த மெயின் ஃபால்ஸில், இப்போ அதுவும் கிடையாது அங்கே. செம காற்று, அருமையாக குளிக்கலாம். அது ஒன்றும் நிறையா தண்ணி விழுந்த மாதிரி தெரில.
நல்லா இருக்கு. இங்கே அந்த சவுண்டு தான் குற்றாலத்துக்கு வந்தால். குளிச்சோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். குளிக்கிறது பிரச்சனை இல்லை, குளிச்சோன்னு சாப்பிடணும், பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இங்கே அந்த முனையில் அந்த கடை இருந்தது, அதில் வந்து முயல் அது இதுன்னு எல்லாம் போடுவாங்க. ஸோ அது இல்லாத ஒரு வருத்தம் தான். ஆனால் லாஸ்ட் டைம் வரும்போது குளிக்கவே உள்ள அந்த இடத்த கூட பார்க்க முடியல, எல்லாம் அங்கே முனையோட பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி குளிக்கிற அளவு இருக்குது. சரி வாங்க அப்படியே போவோம். போய் குளிச்சுட்டு நான் என்னென்ன அப்டேட் பண்ணுறேன். கொஞ்சம் அவ்வளோதான், நல்லா சூப்பராக குளிச்சாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ போயிட்டு பஸ்ஸு பிடிக்கலாம் 10 ரூபா. ஆனால் அது 1 கிலோமீட்டர் கூட டிஸ்டன்ஸ் இல்லை, அதுக்கு 10 ரூபா அதிகம் தான். ஆனால் லேடிஸ்க்கு எதுவும் ப்ரைஸ் வாங்குறது கிடையாது. முன்னாடிலாம் அங்கே வந்து குளிச்சுட்டு வந்து அங்கே அந்த புறாக்கறி முயல் கறி எல்லாமே இருக்கும். அது இல்லை, அது ஒரு குறை தான் எனக்கு. பிரியாணி சாப்பிட்டு அப்படின்னு வருவோம், நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ அது இல்லைன்றது தான் ஒரு இது.
அங்கேருந்து ஏறி வர்றது கஷ்டம், நம்ம இறங்குறது ஈஸி. நல்லா இருக்குது. தண்ணி கொஞ்சம் குறவு தான், பட் ஓகே, என்ன கிடையாது, ஓகே. பாருங்க பஸ்ஸு இங்கே. முன்னாடிலாம் இங்கே கார் பார்க்கிங் விடுவான். கார் பார்க்கிங் அலௌடு கிடையாது. ஏன் அலௌடு கிடையாதுன்னா இங்கே வந்து ஒரே கலீஜ் பண்ணிக்கின்னு அப்படி இப்படின்னு இருக்கிறதால அங்கேயோட அந்த கார் பார்க்கிங் கூட ஸ்டார்ட் பண்ணிடுவான். பஸ்ஸு இங்கேருந்து ஏறினா 10 ரூபா அங்கே இறங்குறதுக்கு. இந்த சூப்பராக இருந்தது. நான் சொன்னது இங்கே தான். சரி, ஓகே, thanks for வாட்சிங். போகிற வழியில் இங்கே நாவல் பழம்
என்னப்பா இவ்வளவு லேட்டா வரீங்க?
எல்லாம் இங்கே விற்குது.
நாங்க வந்து ரெண்டு கப் சாப்பிட்டோம்.
இங்கே வந்தீங்கன்னா அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டா இன்னும் அருமையாக இருக்குது. குளிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை, குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டா இன்னும் அது ஒரு வேறு லெவலில் இருக்குது.